இப்போ நம்ம பார்க்குற இந்த பாக்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்சிங் பண்ணி இதுக்குள்ளார இருக்கிற மிஷினை எடுத்து அசம்பிளை பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் வந்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்துடலாம். இது என்ன மிஷின் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்காக தான் இந்த மிஷின் நம்ம வாங்கியிருக்கோம் சொந்தமாக. ஏன்னா வந்துட்டு நம்ம அடிக்கடி வந்து பைக்குங்க எல்லாமே வந்து தினமும் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதுனால அடிக்கடி வந்து வாட்டர் வாஷ் பண்ணணும் அப்படின்றதுனால வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால வாங்கியிருக்கிறோம். நம்ம சக்தி டெக்னாலஜின்ற பிராண்டில் தான் வந்து வாங்கியிருக்கிறோம். மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா S5 இந்த மாடல் கொண்ட இந்த ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் தான் வாங்கியிருக்கிறோம் நம்ம. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே வந்து ஃபுல் செட்டாக கொடுத்துட்றாங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் வந்து நம்ம இப்போ இதில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒவ்வொன்றா எடுத்து நாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே ஃபுல் கிட்டாக வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா வந்து எதுவுமே இதில் நம்ம வெளியே போயிட்டு வாங்கணுன்றதே கிடையாது. எல்லாமே இதில் வந்துடுறதுனால வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து செட் பண்ணி நம்மளே வந்து வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். கன்னு ஓஸு, அதுவும் இல்லாமல் இந்த ஓஸும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 அடி நீளத்துக்கு வந்து இந்த ஓஸும் கொடுக்குறாங்க. எல்லாமே ஃபுல் கிட்டோடு இந்த பாக்ஸ் நமக்கு வர்றதுனால இதனுடைய ரேட்டு என்னன்றது நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அதே போல் இதனுடைய கைடும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்றது வந்து இந்த கைடை வச்சு நாம் அதை ஃபாலோ பண்ணி நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இதை வந்து முன்னாடியே இதை அசம்பிள் பண்ண தெரிஞ்சவங்களும் அப்படி கூட பண்ணிக்கலாம். இந்த மேனுவல் கார்டையும் பார்த்து பண்ணிக்கலாம் இருக்காங்க. அதே போல் வந்து இன்புட்டு பழுப்பும் இருக்குது. அதே போல் வந்து ராடு, அதே போல் அவுட்புட்டு பழுப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்புட் பழுப்பு வந்து ரொம்ப நீளமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 அடி நீளத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் செட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ அசம்பிள் பண்ண போகிறோம். அசம்பிள் பண்ணி எப்படி எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, வாட்டர் ப்ரெஷர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் வந்து நம்ம இப்போ இதில் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வந்து நம்ம இப்போ ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதே போல் வந்துட்டு இப்போ நாம் ஃபிட் பண்ண போகிற இந்த பழுப்பில் வந்துட்டு இன்புட் பழுப்பில் வந்து நம்ம தொட்டிக்குள்ளார போட்டு நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். அதனால தான் நம்ம இந்த ஃபில்டரை மாற்றுறோம். அதே வந்து டேப்பில் மாற்றுறவங்களுக்கு வந்து டேப்பில் வந்து தனி இன்னொன்று இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா ஆரஞ்சு கலரில், அது வந்து டேப்பில் மாட்டக்கூடியது. நம்ம வந்துட்டு இப்போது தொட்டிக்குள்ளார போட்டு தண்ணி எடுக்கணுன்றதுனால அதனுடைய ஃபில்ட்ரு வந்து நம்ம மாட்டியிருக்கிறோம். ஏன்னா 2 in 1 purpose தான் இவங்க கொடுத்துருக்கிறது. அதனால் நம்ம இது ஒரு நல்ல பெனிஃபிட் நமக்கு. அதனால் நான் வந்து தொட்டிக்குள்ளார போட்டு தண்ணி எடுக்கிற மாதிரி வந்து நான் இப்போ ஃபிட்டிங் பண்ணுறேன். டேப்பில் மாட்டுறவங்களுக்கு டேப்பு மாட்டிக்கலாம். டேப்பு இருக்கிறவங்களும் அந்த மாதிரி டேப்லையும் மாட்டி யூஸ் பண்ணலாம். இவங்க கொடுத்துருக்கிற எல்லா பொருளுமே வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. ஏன்னா நான் கூட ஆர்டர் பண்ணும்போது குவாலிட்டி இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, ரொம்பவே குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க எல்லா பொருளுமே. ஏன்னா நான் இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஃபிட்டிங் பண்ணும்போதே தெரியுது எல்லா பொருட்களுமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
இதை நான் சும்மா வீடியோக்காகலாம் சொல்லலை, ஏன்னா இது வந்து என்னுடைய ஓன் பர்பஸ்க்காக நான் வாங்கினது. அதனால் குவாலிட்டி எப்படி இருக்குமோ எல்லாமே நான் ஆல்ரெடி கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் வாங்கினேன். இருந்தாலுமே நம்ம இப்போ நேரில் பார்த்து நான் இப்போ கையில் அந்த பொருட்கள்லாம் எடுக்கும் போதே நமக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குது இல்லை அப்படின்றது. அதனால் நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது இந்த மிஷினும் சரி. வந்து ஜஸ்ட்டு வந்து வாட்டர் வாஷ் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர் வாஷ்க்கு மட்டும் வந்து ராடை போட்டு நம்ம வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வாட்டர் வாஷ் பண்ணி க்ளீனாக வந்து எப்படி வாட்டர் வாஷ் பண்ணி நமக்கு சர்வீஸ் சென்டரில் வாட்டர் வாஷ் பண்ணி தராங்களோ அது போல் நமக்கு வேணும் பாலிஷ் எல்லாம் போட்டு அப்படின்னாலும் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்கிற இந்த கன்னில் வந்துட்டு இந்த டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இந்த டப்பாவில் நம்ம பாலிஷை போட்டு கூடவே சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த ஃபிட்டிங் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து நம்ம பாலிஷ் அடிச்சுட்டு நம்ம தொடச்சோம்னாக்கா நமக்கு வாட்டர் வாஷ் பண்ணி எப்படி பளபளன்னு கொடுக்குறாங்களோ அதே போல் வந்து சேம் இதில் வந்து இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம செகண்ட் டைமாக இதை வந்து ஃபிட்டிங் பண்ணி நம்ம பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இப்போ நாம் வந்துட்டு ஒன்லி இப்போ வாட்டர் வாஷ் மட்டும்தான் பண்ண போகிறோம். ஏன்னா நமக்கு பாலிஷ் எல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்றதுனால தான் இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வீடியோ காமிக்கணுன்றதுனால வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணிக்கினா போதும் அப்படின்றதுனால இப்போ வாட்டர் வாஷ் மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். எல்லாமே வந்துட்டு நம்ம வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா செட்டப்புமே பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ளக்கை போட்டுட்டு இப்போ வாட்டர் டேங்க்குள்ளே நம்ம இந்த ஃபில்டரை போட போகிறோம். ஃபில்டரை போட்டு இப்போ ப்ரெஷர் எப்படி வருது அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கு லைவாக அப்படியே காமிக்கிறோம் பாருங்கள், ப்ரெஷர் எப்படி வருது அப்படின்ட்டு. நல்லாவே இந்த ஓஸ் வந்து ரொம்ப நல்லாவே லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ நான் ப்ரெஷர் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஃபோர்ஸ் வருது. ரொம்பவே நல்லா சும்மா சொல்லக்கூடாது. அங்கே பாருங்கள், உங்களுக்கு நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள், டயரே வந்து எந்த அளவுக்கு சுற்றுது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. இப்போ நான் என்னோடய வண்டியை வந்து கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சேரும் சகதியமாக இருக்குது இந்த வண்டி. இவ்வளோ சேரும் சகதியமாக இருக்கிற வண்டி வந்துட்டு நான் இப்போ கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். இன்ஜின் ஆனெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் அந்த பக்கம் அடிச்சிட்டேன், அதனால் அது தெரியல. இந்த வண்டியை வந்து நான் இப்போ க்ளீனாக வந்து முழுசாக கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் அடிக்குதுன்றது பாருங்கள். நீங்களே இப்போ இதை பார்க்குறீங்க இல்லைங்களா.
நான் வந்து இந்த வாட்டர் வாஷ் மிஷினை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். நான் இப்போ வாங்கும் போது ரேட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா 6000 ரூபாய் தான் இருந்தது. அதுக்கு ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 2023 வந்துட்டு 4200 ரூபா 300 ரூபாலாம் விற்றுருக்கு. இப்போயுமே கூட போன வருஷமே கூட 5000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் விற்றுருக்கு. பட் ஆனால் இப்போ தான் வந்து இந்த ஒரு 4-6 மந்த்தாக வந்து ரொம்ப ரேட்டு ஏறி இருக்குது. ஆனால் நான் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6000 ரூபான்னு சொல்லிட்டு தான் வாங்கினது. சரி ஓகே, நம்ம அடிக்கடி வந்து நம்ம தேவை இருக்குன்றதுனால சரின்னு சொல்லிட்டு இது வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். Okay, thank you.